இந்த வீட்டை பாருங்க. காங்கேசன்துறை ஆ இது ரோட்டு பதினஞ்சு ஏக்கர் சீமேந்து ஃபேக்ட்ரிக்கு அருகில் இருக்கு. இது வந்து போகக்கூடாதாம். இது வந்து ஆர்மி டே. திடீரென்று விட்டபடியால் இராணுவத்தினர் வந்து ஒரு பதினாறு ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு உள்ளவை நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த காணொலியை ஒரு அவசரமாக பகிர்ந்து விடுறேன்.
கனடா, லண்டன், அமெரிக்கா, எல்லா கொழும்புல இருந்து எல்லாம் வரீங்க.
ஆ அங்கிருந்து காங்கேசன்துறை மாங்கொல்லை மேற்கில திடீரென இராணுவத்தினர் வந்து ஒரு பதினாறு வீடுகளை வந்து விட்டிருக்கணும். இப்போ வீடுகளை வந்து இன்றைக்கு பகல் வந்து கச்சேரியில் உறுதிகள் கொடுத்துருக்கணும். இப்போ வீடுகள் வந்து பதினாறு வீடுகள் விட்டாலும் ரெண்டு வீடு பக்கத்தில் இருக்குது, கொஞ்சம் வீடுகள் இருக்குது. தயவு செய்து இந்த காணொலி எல்லாருக்கும் பயந்து விடுங்க. மாவட்டபுரம் கந்தசாமி கோயிலுக்கிட்ட அப்படியே நேராக வந்தீங்கன்னு சொன்னால் இருநூறு மீட்டரில் ஒரு இராணுவத்தின் கண்டீன் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தான் இந்த வீதியெல்லாம் பத்தேலா வளர்ந்துருக்குது. திடீரென்று விட்டபடியால் மக்களுக்கு தெளிவில்லை. காரணம் உள்ள இருக்கிற பொருட்கள் வந்து களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா. எனவே இங்கே இருக்கிற மக்கள் சொன்னதுக்காண்டி இந்த காணொலியை ஒரு அவசரமாக பகிர்ந்து விடுறேன். தயவு செய்து காணிக்காரரெல்லாம் வெளிநாடுகளில் இருந்து இப்போ வந்து கொண்டிருக்கணுமா, இப்போ எல்லாம் டிக்கெட் போட்டுட்டோம் எல்லாம் சொல்லினோம். கோல் பண்ணி அவ்வளோ தூரம் பதினாறு வீடுகள். இது மக்களின் கனவு. சரியாக காங்கேசன்துறை ஃபேக்ட்ரி, அந்த ஃபேக்ட்ரி மதிலோட இந்த வீடு இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு நான் பார்த்ததை உங்களுக்கு ஒரு பகிர்றேன். இது நான் உடனடியாக எடுக்கல, திட்டமிட்டு எடுக்கல, வந்த இடத்துல எடுத்திருக்கிறேன். விருட யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த காணொலியை பாருங்கள். தயவு செய்து பகிர்ந்து விடுங்க. உங்களுடைய வீடுகள், உங்களுடைய காணிகள் விடுபட்டு கொண்டிருக்கிறது. சரியான சந்தர்ப்பம் இது. எந்த வீடு எந்த காணின்னு சொல்லி இங்கே இருக்கிற மக்களோட தொடர்பு கொள்ளுங்க. ஜிஎஸ் டிவிஷன் ஏதாக்கா ஜே இருநூற்றி முப்பத்தி மூன்று மாங்கொல்லை கிராம அலுவலரை வந்து தயவு செய்து சந்திங்க.
ஜே இருநூற்றி முப்பத்தி மூன்று.
உடனடியாக உங்களுடைய காணிகளை வந்து பாருங்க. பதினாறு வீடுகள் என்ன?
ஆமாம், பதினஞ்சு ஏக்கர் பதினாறு வீடு
பதினாறு வீடுகள், ஒரு பதினஞ்சு ஏக்கர் விடப்பட்டிருக்கிறது. பதினாறு வீடுகள் உள்ள விடப்பட்டிருக்கிறது.
உருப்படியாக இருக்குது.
உருப்படியாக வீடு வீடாக இருக்குது. இனி வந்து திருடர்கள் உள்ளே போய் என்ன நடக்குமோ எனக்கு தெரியாது. முக்கியமான விஷயம், ஒன்று ரெண்டு வீடுகளில் மைன்ஸ் பிரச்சனை இருக்காம, அந்த வெடிபொருட்கள் இருக்குது, அந்த வெடிக்காமல் சிலவுல இருக்குது. அதை கிளிய பண்ணணும் என்று சொல்லியிருக்கணும். அதை கிளிய பண்ணிட்டு தான் மிச்ச மிச்ச வீடுகளை பார்க்கறதுக்குள்ளே விட்டுருக்கணும். மிச்ச வீடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவசரமாக வந்து இந்த வீடியோவை வந்து வெளியிடுறேன். என்னென்னு சொன்னால் காணி வந்து விடப்பட்டிருக்கு. எங்கேன்னு சொன்னால் கேகேஎஸ் வீதியிலேருந்து, அதாவது இதில் வந்து மாவட்டபுரம் கந்தசாமி கோயில் இருக்குது. அதிலேருந்து ஒரு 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 முந்நூறு மீட்டரில் இல்லை இராணுவத்தினோட கேன்டீன் ஒன்று இருக்குது. இல்லை சீமேந்தி ஃபே ஃபேக்ட்ரி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த காணி இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இதில் வந்து விடுபட்டிருக்கு. முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை காடுகளாக தான் இருக்கும். ஆனால் இந்த காணி வந்து விடப்பட்டது நிறைய பேருக்கு தெரியாது. எப்படியும் நாளைக்கு வந்து ஊடகங்கள் எல்லாம் இங்கே நிற்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அந்த காணிக்கு போகிற பாதை.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வீதி வீதியில இருந்து காணிக்கு போகிற பாதை எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்றைய தினம் கச்சேரியில் வந்து இந்த காணிகளுக்கு வந்து உறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து நாங்கள் உள்ளே வந்துட்டோம். சொன்னால் நம்ப மாட்டீங்க. இப்போ இந்த காணி விட்டதுக்கு பிறகு வெளிநாடுகளில் இருந்து டிக்கெட் எல்லாம் போட்டிருக்கணுமா இந்த இடத்த பார்க்குறதுக்காண்டி. உள்ளே பாருங்க எப்படி இருக்காண்டு. இப்போ நாங்கள் இந்த முள்ளு கம்பியால் தான் பூந்து போகணும். ஆ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ரோட்டு, ஆனால் ரோட்டு மாதிரியே தெரியாது, புல் வந்து வளர்ந்துட்டுது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வீடுகள் கொஞ்சம் இருட்டிட்டுது. ஆ இது இந்த அம்மாண்ட வீடு. எத்தனை வருஷத்துக்கு பிறகு அம்மா உள்ள வாரீங்க?
முப்பத்தஞ்சு வருஷம்.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த அம்மா வந்து உள்ளே வராங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடம். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த இதான் கச்சேரியில் உறுதி கொடுத்தவே நம்ம. இது சீமேந்து ஃபேக்ட்ரின்னு மதில் என்ன? ஓ, இது சீமேந்து ஃபேக்ட்ரின்னு மதிலா?
மதில் ரோட்டு.
ஆ ஆ இது ரோட்டு என்ன இது? அப்போ உங்களுக்கு வேலி எங்கே வரும்?
இந்த மதில் இருக்குங்க.
ஆ ஓகே.
இப்படியே வேற இதெல்லாம் உடைச்சாச்சு எடுத்து வீட்டோட சேர்ந்தது மதில்.
அப்போ உங்களோட வீடை கண்டுபிடிச்சிட்டீங்க, கவனமாக இருங்கோ.
எங்களுக்கு இதுங்க கல்லறை தானே இப்போ பெரிய
ஆ ஓ ஓ என்ன அந்த இரும்புகள் எல்லாம் களவெடுப்பினம், அதுதான் பார்த்துருங்கோ.
வந்துதான்
இப்போ வெளிநாட்டுக்கெல்லாம் டிக்கெட் எல்லாம் போட்டுட்டு கேள்விப்பட்டேன். யார் போட்டது?
எல்லாரும் படிக்கிறாங்க.
வெளிக்கிற எந்தெந்த நாட்டிலேருந்து வெளிக்கிறேன் நாம்?
கனடா, லண்டன், அமெரிக்கா, எல்லா நாளும் கொழம்புல இருந்து எல்லாம் வரையின.
ஆ அங்கேருந்து எல்லா நாட்டிலேருந்தும் வர்றீங்க. மொத்தம் எத்தனை வீடு விடுபட்டுருக்கு?
இதில் பதிமூன்று வீடோ பதினேழு வீடு.
பதினேழு வீடு விட்டுருக்கணுமா?
இதில் ஒருத்தரும் விருப்பப்பட்டு போகல, சுச்சுவேஷனால போனேன்.
எல்லாம் சிச்சுவேஷன். அதாவது சீமேந்து ஃபேக்ட்ரிக்கு அருகில் இருக்கிற காணி என்ன?
ம் மாங்கொல்லை ரோடு,
இப்போ சீமேந்து ஃபேக்ட்ரிக்கு இது இந்த இடத்து லொக்கேஷனை சொல்லுங்க எனக்கு.
மாங்கொல்லை
அதாவது மாவிட்டபுரம் மாங்கொல்லை என்ற kankesanthurai மாங்கொல்லை என்ற சின்ன பகுதியை விட்டுருக்கணும்.
kankesanthurai மாங்கொல்லை.
பதினாறு வீடுங்க, பெரிய பகுதியாக இருந்த இடமா?
சின்ன பகுதி இல்லை, இது பெரிய பகுதி.
முப்பத்தி நாலு பேரப்பு
முப்பத்தி நாலு பேரை பெங்கட்ட மட்டும்.
ஆ உங்களோட மட்டும் முப்பத்தி நாலு பரப்பு விடுபட்டிருக்கு.
ரெண்டா பெரியம்மா, சின்னம்மா, எங்கட சின்ன அண்ணாண்ட அப்படி நாலு அஞ்சு சகோதரத்தின காணி இருக்கு.
ஆ ஆ ஆ உங்களோட ஜிஎஸ் டிவிஷன் என்னம்மா?
ஜே இருநூற்றி முப்பத்தி மூன்று.
ஜே இருநூற்றி முப்பத்தி மூன்று மாங்கொல்லை என்கின்ற வீதி விடப்பட்டிருக்கிறது. இது நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சாக்கள் யாராவது இந்த பதினாறு வீட்டில் ஒரு வீடு இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்க. என்ன சரிதானே அம்மா? என்ன
ஓ பா பாவங்கள் சொல்லுங்க, சொன்னாதான்
அதுதான் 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 இப்போ சொல்லி விடுவோம். அவசர அவசர வீடியோவாக வந்து வெளியிடுறேன். நான் எந்தவித தயார்படுத்தலையும் வரையில. நான் உள்ளே வந்தேன். நான் இப்போ இப்போ தான் எல்லாருக்கும் வந்து பத்து
பதினஞ்சு ஏக்கரோ ஏக்கரோ பதினஞ்சு ஏக்கர்
பதினஞ்சு ஏக்கர் விடப்பட்டிருக்கிறது.
பதினேழு பதினெட்டு வீடு இருக்கு இதுக்குள்ள. உடைஞ்ச வீடுகள் உடையாத வீடுகள் எல்லாம்.
ஓகே, இங்கே பாருங்க, இந்த வீட்டை பாருங்க.
இது முதல் வீடுங்கண்ட
ஆ, இதான் இந்த அம்மா இந்த வீடு. உங்களோட பேர் என்னம்மா?
அது ஜெபரஞ்சன் வீடு.
ஜெபரஞ்சன் அவங்களோட வீடு. நல்ல வீடு, வீடாகவே இருக்குது.
இது ஜெகநாதன் வீடு.
ஆ, உள்ளுக்கு என்ன வேறு இருக்கு?
உள்ளுக்குள்ள உடைஞ்சிருக்கு, பார்க்க போறீங்களா?
உள்ள லைட் இல்லை.
தெரியல, இருட்டாரு.
சரி பார்ப்போம், பாருங்க வேறு நான் பார்க்குறேன். இது அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வெளியில் பார்க்குறோம். இது இதாச்ச வீடம்மா?
இது ஜெகநாதன், இவர்கிட்ட அக்காவுடைய வீடு.
ஆ, ஜெகநாதன். இப்படியே நாங்கள் போகலாம். என்ன
போகலாம், இருட்டா இருக்கு கொஞ்சம் பயம்.
இருட்டாக இருக்குது. இது வந்து ஜெகநாதன் என்ற வெற்ற வீடு.
அங்கால வந்து இன்பமணி, இன்ப நாளினி.
இன்ப நாள் எனக்கு தெரிஞ்சாங்கள பேரை சொல்லுங்க கொஞ்சம்.
இது வந்து ஜெபரஞ்சன் வீடு, சகோதரங்கள்.
எல்லாம் சகோதரங்க.
ஓ
இது எங்களோட அப்பாண்ட வீடு, இது அப்பாண்ட அக்கா,
இது வந்து அக்கா
ஆ ஆ
அது இன்னும் ஒரு அக்கா, பின்னுக்கு அப்பாண்ட அண்ணன்.
அப்பாண்ட அண்ணா அங்கால தெரிஞ்சாக்கள் மல்லிகாதேவி என்ற அக்காவேண்ட வீடு.
ஆ ஆ
அங்கால கொஞ்சம் கொஞ்சம் ஆக்கள வீடுகள் இருக்குது, விட்டுருக்கிறேன்.
விட்டுருக்கணும் என்ன?
ம்
ஸோ இது அவசரத்தில் இருக்கிற வீடியோன்ற வழியால் கொஞ்சம் கிளியர் எல்லாம் குறைவாக இருக்கும். ஏன்னா நானும் கேள்விப்பட்டு தான் வந்தேன் மக்களே. முக்கியமான காரணம் ஏன் வந்தான்னு சொன்னால் வீடுகள் பாதுகாப்பாக இருக்கணும்.
ம் ஆனால் வந்துட்டு நான் எடுக்கிறது.
அப்புறம் ஒன்றும் பாதுகாப்பாக இங்கே இருக்காது. வந்துட்டு நான் என்ன கொஞ்சம் போய் பார்ப்போமே.
ம் பாருங்க, பயமாக இருக்குதாங்க.
பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் கிளியர் இல்லை பாருங்க.
ம் இந்த எடுத்துக்கொண்டு போயிருந்தோம் பாருங்கள். அது இந்த
பாரு. ஆ ஆ ஆ நீங்கள் பாதுகாப்புக்கு நித்திர கொள்ளலாம்ன்ற மாதிரி கேள்விப்பட்டேன் நான்.
எனக்கு அதை
இங்கே பாருங்க. ஆமாம், இது என்னம்மா இது?
இது சிமெண்ட் ஃபேக்டரி தம்பி.
இது சீமெண்ட் ஃபேக்ட்ரியா? அடேங்கப்பா.
இந்த ம மதில் உடைஞ்சபடியாக தான் இவ்வளோ நாளும் எங்களுக்கு விடி
ஆ ஆ இது வந்து போகக்கூடாதாம்.
அவங்க சாமி
இது வந்து ஆர்மியின் ஏரியா, சீமெந்து ஃபேக்ட்ரி. வாங்க இங்கே பார்ப்போம். இருக்கு அங்கே நிற்கணும் போல இருக்கு.
பயமாக இருக்குதாங்க.
என்ன ஆமி நிற்கிறானா?
அங்கே ஆமி தான் நிற்குது. அவரை கிளியர் பண்ணுறேன்.
ஆ ஓகே ஓகே
இரும்பு எடுக்கிற அவையிலெல்லாம் நிற்கணும், கிளியர் பண்ணுறாங்க.
சரி.
பயமாக இருக்குது. அங்கெல்லாம் எங்களோட இன்னும் ஒரு அக்கா அந்த வீடு போய் பார்க்க நாங்கள் பார்த்து நாங்கள் நாலு மணிக்கு வந்து இப்போ இவங்களை எடுக்கிறாங்களேன்னு தான் நாங்கள் இங்கே வெயிட் பண்ணுறோன்னு.
ஆ ஆனால் போய் பார்க்கலாம். ஆ ஆ ஓகே
கல்லர் வந்து எல்லாம் எடுக்க போயிடணும்னு தான் வெயிட் பண்ணோம்.
ஓகே.
அங்கே வீட்டு சாமான் கொஞ்சம் கிடாக்கு.
இப்போ இதில் இருக்கிற குடும்பத்தினர் எல்லாருமே புலம்பெயர்ந்திருக்கிறாங்களா? அப்படி தானே?
எல்லாரும் இங்கே விட்டால் வாசிப்பினம் வந்து அவ இந்த பிரச்சனைக்காகத்தானே நாட்டை விட்டு ஓடினவையல் வந்து இருப்பினும்.
ஆ ஆ ஆ ஓகே. ஆ எனவே மக்களே பாருங்கள், இப்போ நாங்கள் அந்த ஒரு வீட்டுக்கு உள்ளே போய் ஒருக்கா பார்க்க போகிறோம்.
ம்
வாங்கம்மா பார்ப்போம் இருக்கா.
எங்களை வீட்டை பாருங்க, பயமாக இருக்குது.
ஆமாம்
லைட்டுகள் ஒன்றும் இல்லை.
ஓகே போகிறங்க. வர இருக்கு இருக்கு என்னட்ட இருக்குது லைட்.
ம்
நான் ஒன் பண்ணிட்டேன். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். மக்களே, ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு விடுபட்ட வீடு, ஒரே ஒரு வீடு தான். இப்போ திடீரென விடுபட்டபடியால் இரவு உள்ளவை நாங்கள் பார்க்க போகிறோம். படியெல்லாம் ஒழுங்காக தான் இருக்குது. இராணுவம் பாவித்தபடியால் வந்து கல்லுகளாக கிடக்கு.
இங்க பாருங்க,
ஓ, கதிரையெல்லாம் அப்படியே விட்டுட்டு போயிருக்கிறேன் என்ன?
இது எங்களுடைய பாவத்தை
ம் ம் இங்கே வந்து இராணுவத்தினர் எல்லாம் உள்ளே வந்து கிளியர் பண்ணி கொண்டிருக்கணும். இரவோடு இரவாக இரவோடு இரவாக காங்கேசன்துறையிலிருந்து, அதாவது எந்த என்ன ஊரம்மா கூட
காங்கிரஸ் மேற்கு ஏ இருநூற்றி முப்பத்தி மூணு
காங்கேசன்துறை மேற்கு ஜே இருநூற்றி முப்பத்தி மூன்று கிராமத்தின் பேர் என்ன
காங்கிரஸ்
உங்களோட? ஓகே, நாங்கள் இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். வீட்டை பாருங்க, வீட்டை காட்டுறோம் உங்களுக்கு. இங்கே இதுதான் வந்து வீடு. எல்லாம் நீட்டாக இப்போ இருக்குது. மேலே பாருங்க, தகரம் அடிச்சிருக்கணும்.
அவை இருந்தபடியா இராணுவம் இதுல இருந்தபடியா
ஆ, நீட்டாக வச்சிருக்கணும் என்ன? Okay okay. அதோட பெரியறை
சாமியார
சாமி அறைய பாருங்க. டிராக்டர் அதால் கொண்டு வந்த இதால் கொண்டு வந்திருக்கணும் என்ன?
அதான் பின்னாலே இருக்குது.
ம் இங்கே பாருங்க, மேலே எல்லாம் வந்து உடைஞ்சு போயிருக்குது.
சாமியார்
ஓகே, பரவாயில்லை. உங்களுக்கு ஒரு பெரிய வீடு ஒன்று முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு கிடைச்சிருக்குது.
ஆனா எங்களை கவர்மெண்ட் வீடு மூன்று நல்லா இருக்குது. ஆனா சாமான் ஒன்றும் இல்லை, பழுதாப்பட்டு போயிருக்கு.
ஆ, பழுதா போயிருக்கு என்ன? பாருங்க, எங்காலையும் பார்த்துட்டு அந்த மேச கதிரைகள் கொஞ்சம் கவனம் அம்மா.
பார்த்துட்டு வாங்க. நாங்கள் முதல்ல அடுத்த தலைமுறை என்ன செய்யறாங்க?
இந்த தகரம் இதெல்லாம் இப்போ எடுத்து கொண்டு போயிடும். நல்ல இரும்புகள் கிடாக்கு.
ம் அதான் நாங்கள் தூக்கி வெளியில இருந்து
அதுதான் அதுதான். நீங்கள் சில இடங்களில் வாட்ச்மேன் பிடிக்கிறவ, இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணினாலும் வாட்ச்மேன் வருவினம். அப்படி தான் இப்போ காணிகள் எல்லாம், நாங்கள் போன காணிகள் எல்லாம் ஒழுங்காக இருந்ததம்மா. எல்லாம் பிடிங்கி கொண்டு போயிட்டோம். யார் பிடிங்கினது எவர் பிடிங்கினது தெரியலை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அந்த காலத்தில் மண்ணெண்ணெய் விளக்கு கொண்டு கிடக்குது.
விளக்கு விளக்கு இல்லை, தண்ணி
இதையாவது கொஞ்சம் கவனமாக வச்சுக்கொள்ளுங்க. ஏன் சொல்லுங்க, உங்களுக்கு இப்போ இப்போ கிடைக்காத கடவுளே. இங்கே பாருங்க, பின்னுக்கு பாருங்க. இது ஒரு
அப்படி எடுத்துட்டு வாங்க.
ஓமாம்மா, நீங்கள் போங்கம்மா, நான் பாரு. பா, மில்டி பேஸாக இருந்திருக்குது. இங்கே பாருங்க, சைக்கிள் கம்பியல் அறைய பாருங்க. ஐயா வணக்கம். நீங்கள்
இது
என்ன என்ன எடுக்கிறீங்களா என்ன?
இல்லை, இருக்கட்டும். இது அவங்க ஆமி அவங்களோட சாமான்லாம் எடுப்பாங்க.
ஆ சரி சரி சரி. இது வந்து வாஷ்ரூம். இப்படி இருக்குன்னு பாருங்க. கடவுளே, வாஷ்ரூமை பாருங்க. மக்களின் வீடுகள் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இராணுவம் விட்ட வீடை ஒரு வீடை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். சரி பாருங்க, உள்ளே என்ன நடக்குது. ஓ, எல்லாம் தொட்டிக்க தண்ணி கிடக்கு. பைப்லைனால தண்ணி வரும் போல இருக்கு. ஓ, தண்ணி எல்லாம் வருது.
ஏன்னா இப்போ தான் உடனடியாக விட்டுட்டு போன மாதிரி இருக்குது, திடீரென விட்டு போன மாதிரி இருக்குது. என்னப்பா கடவுளே, பாவம் சனத்துக்கு இவ்வளோ தூரம் விட்டதே ஒரு பெரிய ஒரு விஷயம். எனவே வெளிநாடுகளில் இருக்கிற மக்கள் உங்களோட காணிகள் அவங்க சொல்கிற அந்த டிவிஷனுக்குள்ளே விட்டுருந்தா தயவு செய்து வாங்கோ. இப்போ மேலே வேறுங்க, இங்கே கபோர்ட் ஒன்று இருக்குது ஐயா. இது நினைக்கிறேன் இவன் இந்த கபோர்ட்டும் எனக்கு தெரியலை, திறந்து பார்ப்போம் உள்ள என்ன இருக்குது. இதெல்லாம் சிங்களத்தில் வந்து எழுதப்பட்டிருக்கு பாருங்க. இங்கே இதெல்லாம் எழுதப்பட்டிருக்கு, உள்ளுக்கு ஒன்றுமே பாருங்க. அப்படியே நாங்கள் வந்த வழி, அங்கே இராணுவத்தினர் நிற்கணும் அதில். இதை வேண்டிய ஹோல் பா. இப்போ வந்து அவர்கள் வெளிக்கிடுறாங்க, நாங்களும் வந்து வெளிக்கிட போகிறோம். ஒரு அவசர தகவலாக வந்து பயந்து விடுறேன், உங்களுக்கு தெரிஞ்ச ஆக்கள் வாங்கோ. இங்கே இப்போ தான் அந்த வீதி வந்து கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீதி கிளியர் பண்ணினோம் என்னம்மா இருக்கிறத அப்படியே விட்டுட்டு போயினோம். சில பொருட்கள் உள்ளே இருக்குது, போகிறது போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயினோம். இப்போ நீங்கள் பார்த்த பொருட்கள் இனி இருக்குமோ தெரியாது. ஓகே, இப்போ நாங்கள் வந்து வெளியில் வந்துட்டோம் பாருங்கள். இதுதான் பாதை. இப்போ அந்த பாதையை வந்து மெதுவாக அடைச்சி கொண்டிருக்கணும். காரணம் என்னென்னு சொன்னால் கள்ளர்கள் அறிவினம் அப்படின்னு என்றதுக்காண்டி. இந்த காணியில் முக்கியமான விஷயத்தை கவனித்து கொள்ளுங்க. நாளைக்கு உரிய முறைப்படி உள்ள மைன்ஸ் எல்லாம் இருக்காம் வேறு வேறு வீடுகளுக்கு இல்லை. அப்போ மைன்ஸ் கிளியரிங் பண்ணி உரிய முறைப்படி நாளைக்கு தான் வந்து உள்ளே பார்க்கலாம்ன்ற மாதிரி விட போயிடும். இப்போ இன்றைக்கு ஏஜி அதாவது கச்சேரியில், யாழ்ப்பாணம் கச்சேரியில் உறுதி கொடுத்தபடியால் இப்போ வந்து உள்ளே இருக்கணும். இப்போ பாதுகாப்புக்கு வந்து உள்ள இராணுவம் வந்து வேலி அடிச்சு கொண்டிருக்கு. இதான் தகவல், எல்லாருக்கும் பகிர்ந்து விடுங்க. யாராவது இந்த இடத்துல வீடுகள் இருந்தால் தயவு செய்து வாங்க. இங்கே பாருங்க, காணிக்காரர் எல்லாம் வந்து கொண்டிருக்கணும். நாளைக்கு தெரிஞ்சால் தயவு செய்து வாங்க.